இன்னைக்கு நாம காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் பிள்ளையார்பாளையம் என்ற இடத்தில் உள்ள திருக்கச்சி மேற்றளியில் மேற்றளீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்ய போகிறோம். பாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன்னால் 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் மிக கம்பீரமான முறையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தில் ஒருபுறம் துவார கணபதியும் மறுபுறம் முருகப்பெருமானும் உள்ளார். மூவரால் பதிகம் பாடப்பட்ட தொண்டை நாட்டு தலங்களில் இரண்டாவது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் 234வது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் 2 மூலவர் சன்னதிகள் அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமான் பிரதான லிங்கமாக திருமேற்றலீஸ்வரர் என்ற திருநாமத்தில் கருவறையிலும் மற்றொரு மூலவராக ஓத உருகீஸ்வரர் என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார். தன்னை மனமுருகி வழிபட்ட விஷ்ணுவுக்கு தன் வடிவத்தையே கொடுத்தவர் என்பதால் இவரை வணங்கினால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் திருநாவுக்கரசர் இத்தலத்தை கல்வியை கரையிலா காஞ்சிமாநகர் தன்னுள்ளால் என்று குறிப்பிட்டு பாடியுள்ளார். இதனால் இத்தலத்து சுவாமியை வணங்கினால் கல்வியில் சிறக்கலாம் என்பதும் நம்பிக்கையாக இருக்கின்றது. இங்கு அம்பிகை திருமேற்றளி நாயகி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தமாகும். மகாவிஷ்ணுவுக்கு ஒரு நாள் ஒரு எண்ணம் தோன்றியது. அதாவது சிவபெருமானின் சிவலிங்க வடிவை பெற வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதற்காக சிவரூபம் வேண்டி ஈசனிடம் முறையிட்டார். ஆனால் சிவபெருமானோ இது சாத்தியமில்லை என்று கூறி ஒதுங்கிக் கொண்டார். அதே நேரம் விஷ்ணுவும் தன் நிலையிலிருந்து விலகுவதாக இல்லை. சிவரூபம் பெற்றே தீருவது என்ற முடிவில் அவர் சிவபெருமானை நினைத்து தவம் செய்ய தொடங்கினார். விஷ்ணுவின் மன உறுதியை கண்டு வியந்த சிவபெருமான் அவருக்கு அருள் புரிய நினைத்தார். பின்னர் காஞ்சிபுரத்தில் உள்ள திருக்கச்சி மேற்றிலியில் சுயம்புவாக இருக்கும் தன்னை நோக்கி தவம் செய்து வழிபட்டு வந்தால் லிங்க வடிவம் கிடைக்கப்பெறும் என்று அருள் புரிந்தார்.
இத்தலத்திற்கு மகாவிஷ்ணு வந்து சிவனை நோக்கி கிழக்கு பார்த்த கோலத்தில் தவம் செய்ய தொடங்கினார். திருஞான சம்பந்தர் திருத்தல யாத்திரை மேற்கொண்டு இத்தலத்திற்கு அப்போது வந்தார். அவர் தவக்கோலத்தில் நின்று கொண்டிருப்பது சிவன் என்று நினைத்தார். சிவனுக்கு பின்புற தூரத்தில் நின்றவாறு ஈசனை நினைத்து பதிகம் பாடினார். அவரது பாடலில் மனதை பறிகொடுத்த மகாவிஷ்ணு அப்படியே உருகினார். பாதம் வரையில் உருகிய விஷ்ணுவின் ரூபம் சிவலிங்க வடிவமாக மாறியது. சம்பந்தர் பாடலை முடிக்கும் தருவாயில் அவரது பாதம் மட்டுமே அப்படியே நிலை பெற்றுவிட்டது. தற்போது கருவறையில் லிங்கமும் அதற்கு முன்பு பாதமும் இருப்பதை காண முடியும். திருஞான சம்பந்தரின் பாடலுக்கு உருகியவர் என்பதால் இவர் ஓத உருகீஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். இப்படி ஒரு சிறப்பான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.